மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் சுருக்குமடி, இரட்டைமடி வலைகள் மற்றும் அதிவேக திறனுள்ள என்ஜின் பொருத்திய விசைப்படகுகளுக்கு தடை விதிக்க கோரி மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள இருபத்தி எட்டு மீனவ கிராமங்களில் தரங்கம்பாடியை தலைமையாக கொண்ட பத்தொன்பது மீனவ கிராமங்கள் சுருக்குமடி வலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பூம்புகாரை தலைமையாக கொண்ட எஞ்சிய கிராமங்கள் சுருக்குமடி வலைக்கு ஆதரவாக இருந்து வருகின்றனர். சுருக்குமடி, இரட்டைமடி வலைகள், அதிவேக குதிரை திறன் என்ஜின் பொருத்திய விசைப்படகுகளுக்கு அரசு தடை விதித்துள்ளது. ஆனால் தடையை மீறும் மீனவர்களால் இருதரப்பினரிடையே நீண்ட காலமாக பிரச்சினை நிலவி வருகிறது. இந்த நிலையில் தரங்கம்பாடி தலைமை மீனவ பஞ்சாயத்தார்கள் தலைமையில் பத்தொன்பது மீனவ கிராம மக்கள் கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பத்து நாளைக்குள்ள சுருக்குமடி வலையை ஜப்தி பண்ணுகிறோம் என்றும், அந்த விசைப்படகு மேல பதிவு செய்யப்படாத விசைப்படகு மேல ஜப்தி நடவடிக்கை எடுக்கிறோம் என்றும், அந்த வலைகளெல்லாம் போட்டிலிருந்து கீழே இறக்கி விடுகிறோம் என்றும் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் செவி சாய்க்காவிட்டால் மேலும் கடலோர மாவட்டங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய அளவிலே நாங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று இந்த
ஆர்ப்பாட்டத்தை முன்னிட்டு பத்தொன்பது மீனவ கிராமங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விசை படகுகளும் கடலுக்கு செல்லவில்லை. அதிகாரிகளின் பேச்சுவார்த்தையை ஏற்று சாலை மறியல் போராட்ட அறிவிப்பை மீனவர்கள் வாபஸ் பெற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.